இப்போ சூப்பர் ஸ்டாரை அபுதாபியில் நிறையா பேர் வந்து மீட் பண்ணாங்க. கோல்டன் விசா வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வந்து கொடுத்தாங்க. அது எல்லாத்தையுமே நம்ம வந்து போன வீடியோக்களில் பார்த்துருந்தோம். இப்போ ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு ஓவியர் பிரவீன் அச்சாத் அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அவர் சூப்பர் ஸ்டாருக்காக தான் வரைந்த ஒரு ஓவியத்தை சூப்பர் ஸ்டார்கிட்ட கொடுத்துருக்காரு ஃபேமிலியோட போய். அதை பற்றின ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்காரு இன்ஸ்டாகிராமில். அதை பற்றி இவர் என்ன பதிவு செஞ்சிருக்காரு அப்படின்னா, had a great opportunity to meet our thalaivar super star Rajinikanth and gifted his portrait which I drew 8 years back, thanks to Fazal Rahman, Lulu group. அந்த லூலு குரூப் சம்மந்தப்பட்ட எல்லாருக்கும் நன்றி தெரிவித்து கங்க்ராட்ஸ் தலைவா ஃபார் UAE golden visa அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம், சூப்பர் ஸ்டாருக்காக அவர் வரைந்த அந்த ஸ்டில், கபாலி திரைப்படத்துக்கான அந்த ஸ்டில், அதை வந்து அவர் 8 வருஷங்களுக்கு முன்னாடி வரைஞ்சிருக்காரு சூப்பர் ஸ்டாருக்காக கபாலி டைமில். அதை வந்து இப்போது சூப்பர் ஸ்டாரை சந்தித்து அபுதாபியில் அவர்கிட்டயே கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இவருக்கு வந்து கிடச்சிருக்கு. அதுதான் வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. ரொம்ப ஒரு பெருமை மிகுந்த ஒரு தருணம்னா, ஃபேமிலியோடு போய் சூப்பர் ஸ்டாரை சந்தித்து, அதுவும் 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் வரைந்த அந்த ஓவியத்தை பத்திரப்படுத்தி வச்சு கரெக்டாக சூப்பர் ஸ்டாரை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிற போது நம்ம வந்து காட்டணும் அப்படிங்கிறத கரெக்டாக இப்போ செஞ்சும் இருக்கார். இது வந்து நிச்சயமாக அவருடைய உழைப்புக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் தான் நம்ம வந்து சொல்லணும். சூப்பர் ஸ்டார் நிச்சயமாக மனசார அவர் வந்து பாராட்டியிருப்பார், வாழ்த்திருப்பார். அந்த வீடியோவில் அந்த சூப்பர் ஸ்டாருடைய ரியாக்ஷன்ஸை பார்க்கும்போதே நமக்கு நல்லா தெரியுது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி நிறைய பேர் இப்போது சூப்பர் ஸ்டாரை சந்திச்சாங்க அபுதாபியில். நிறைய ரசிகர்கள், அது மாதிரி லூலு குரூப்பை சேர்ந்தவங்க பல பேர், மிகப்பெரிய புள்ளிகள் எல்லாருமே வந்து சந்திச்சாங்க. சூப்பர் ஸ்டாருடைய இந்த அபுதாபி பயணம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக வந்து போயிருக்கு. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பல முக்கிய புள்ளிகளை சந்திச்சது மட்டும் இல்லாமல் ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ் நிறையா பேரை ரஜினி அவர்கள் சந்திச்சிருக்காங்க. அது மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஆன்மீக தலங்கள், இந்து தலங்கள் எல்லாத்துக்கும் வந்து போய் பார்வையிட்டிருக்காங்க ரஜினி அவர்கள். போய் அங்கே கோவில்களில் சுவாமி தரிசனம் செஞ்ச அந்த காட்சி, அதையும் நம்ம இதுக்கு முன்னாடி பண்ண வீடியோக்களை வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க நம்ம சேனலில். இப்போது இந்த ஒரு வார பயணம் முடிந்த பிறகு சூப்பர் ஸ்டார் சென்னை திரும்புகிறாங்க. சென்னை திரும்பின உடனே பார்த்தீங்கன்னா அடுத்து கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பில் சூப்பர் ஸ்டார் கலந்துக்க போகிறாங்க. அதுக்கான வேலைகளும் இப்போ ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு. அதுமாதிரி ஜெயிலர் 2 வரப்போகுது அப்படிங்கிற தகவல், அதே மாதிரி இன்னொரு பக்கம் சங்கர் அவர்களோட சூப்பர் ஸ்டார் மறுபடியும் இணைய போகிறாருங்கிற ஒரு தகவல், ஹிந்தி படம் ஒன்று பண்ண போகிறாருன்னு ஒரு தகவல், இப்படி ஏகப்பட்ட நியூஸ் வந்து போயிட்டுருக்கு, சோஷியல் மீடியாவில் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. இதில் எல்லாம் நமக்கு கன்ஃபர்மேஷன் ஆனதுக்கப்புறம் நம்ம சேனலை அடுத்தடுத்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். இப்போதைக்கு சூப்பர் ஸ்டார் கூலி திரைப்படத்தினுடைய முதல் கட்ட படப்பிடிப்பில் கலந்துக்க போகிறாங்க ஜூன் மாதத்தில். அதுக்கு முன்னாடி ஒரு இனிமையான ஒரு பயணம் அபுதாபியில் மேற்கொண்டிருக்காங்க ரஜினி அவர்கள். ரொம்ப மிக சிறப்பான ஒரு பயணமாக சூப்பர் ஸ்டாருடைய இந்த பயணம் வந்து அமைந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. மேலும் நீங்கள் இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. நான் சூப்பர் ஸ்டாரை சந்தித்து தான் வரைந்த அந்த ஓவியத்தை சூப்பர் ஸ்டார்ட்டையே காமிச்சு பிளெஸிங்ஸ் பெறுவதெல்லாம் மிகப்பெரிய ஒரு விஷயம். நீங்கள் இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.